நான் உங்களோட வயசு மூத்த பொண்ணுங்க. எனக்கு என்ன பண்ணணும் எப்படி இருக்கணும்னு தெரியும். நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
வயசுல மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணா ஈகோ சண்டையெல்லாம் வரும். உனக்கு மெச்சூரிட்டி இல்லைன்னு சொன்னா கேட்டியா? இப்ப பாரு, அவ உன்னைய அடக்கிட்டு போறா. இதே வயசுல இளைய பொண்ணு கல்யாணம் பண்ணியிருந்தா அவ நீ சொன்ன பேச்சு கேட்டிருப்பா.
அம்மா, சண்டை ஈக்குவலா வரும் தான், ஆனா கேரிங். இங்க எதுக்குமா கூட்டிட்டு வர?
சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு ஷர்ட் எடுக்க வாங்க. அண்ணா, இந்த ஷர்ட் எடுங்க. ஏங்க, இந்த ஃபார்மல் ஷர்ட் உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்களேன்.
அம்மோ, இதை வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லையே.
உங்கள்கிட்ட நான் காசு கேட்டேனா? அண்ணா, இந்த ஷர்ட்டை பில் போட்டுருங்க.
டயர்டா இருக்கு, நாளைக்கு வேலைக்கு போகணுமே.
நீங்க ஏன் வேலைக்கு போறீங்க? நீங்க வீட்லயே இருங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன்.
ஏய், அப்ப நான் உன்னை நல்லா பாத்துக்க வேணாமாடி?
கொன்றுவேன். நான் தான் உங்களை நல்லா பாத்துப்பேன்.
என்னோட வயசுல மூத்தவ தானே, அப்புறம் எதுக்கு வாங்க போங்கன்னு கூப்பிட்டுட்டு வா போன்னு கூப்பிட்டுக்கோ.
முடியாது. நான் வாப்போன்னு கூப்பிட்டா உங்களை வெளியே இருக்கவங்களா மூத்த பொண்ணை கட்டினா இதுதான் நிலைமைன்னு உங்களை கேலி பண்ணிடக்கூடாது. ஒரு பொண்டாட்டியா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுப்பேன்.
அப்படி என்ன பாத்துக்கிறாமா? ஒரு இளைய பொண்ணை கல்யாணம் பண்ணா நான் அவளை பாத்துக்கிற மாதிரி இருக்கும். மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணா அவ என்ன நல்லா பாத்துப்பா.